முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஓகே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. அதாவது ஒவ்வொரு அதிசயங்கள் பார்க்கும்போது நமக்கு சில சமயம் அப்பா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண் பண்ணிக்கலாம். தாராளமாக யோசிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏன்னா முருகப்பெருமானை பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்க வைக்கிற மாதிரி அத்தனை அதிசயங்களும் அனுபவங்களும் thiruppugazh velmaaral பற்றி பல வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய மிராக்கிள்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் இது நிறைய பேருக்கு போய் சேரும். ஓகே, இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த இந்த பர்டிகுலர் ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோ முருகப்பெருமான் வந்து நம்மளை அம்மான்னு கூப்பிடுவார் அப்படின்னு அது சம்மந்தமாக ரெண்டு சம்பவங்கள் சொல்லியிருந்தேன். ஒன்று எனக்கு நடந்தது, இன்னொன்று சப்ஸ்கிரைபருக்கு நடந்தது. அதே மாதிரி கமெண்ட்டில் பார்த்தா இந்த மாதிரி சிமிலராக எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நான் குரல் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஏழு எட்டு பேர் போட்டிருந்தீங்க. இது எல்லாமே எனக்கே முன்னாடியே வந்து எனக்கு வாட்ஸ்அப் வழியாக வந்ததே ஒரு அஞ்சாறு பேர் மேலேயே இருக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே பத்து டு இருபது பேர்கிட்ட இந்த சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாக சான்ஸே இல்லைங்க. முருகப்பெருமான் வந்து ஒரு பார்வதி ஸ்தானத்தில் வச்சு ஒரு சக்தியை, அது வந்து ஈவன் ஒரு ஜென்ஸை கூட நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்ம முருகப்பெருமான குழந்தையா நினைக்கிற பட்சத்தில் வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு எவ்வளோ ஒரு கருணை உள்ளம் இருந்தால் அவ்வளோ பெரிய சக்தி நம்மளை வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடுவாங்க. யோசிச்சு பாருங்கள். ஸோ இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அட் the same time இது வந்து ரேராக தான் நடக்குது அப்படிங்கிறது கிடையாது. இது நிறைய பேருக்கு நடக்குது. ஸோ அது சில சமயம் அந்த பக்தியோட தீவிரம் அதிகமாகும் போது நடக்குது. அந்த வீடியோவில் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியலையே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தையில் தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம சேனலில் நீங்கள் திரும்பி நான் உறுதி கொடுக்குறேன், நான் இந்த சேனல் பேர் ரியல் அப்படின்னு வச்சதுக்கு காரணமே என்னென்னா, இதில் உண்மை சம் உண்மை சம்பவங்கள், நம்ப தகுந்த சம்பவங்கள் மட்டும்தான் இந்த சேனலில் வரும் அப்படிங்கிறதுக்கு சேனல் பேரில் ரியல்னு இருக்கணும் அப்படின்னு நான் சாய்பாபா பற்றிய வீடியோக்கள் மட்டுமே போட்டுட்டு இருந்தேன். அந்த சமயத்துலேயே ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக இருந்தேன். நம்மளோட வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப செலக்டிவாக தேர்ந்தெடுத்து தான் நம்ம போடுறோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அதில் எந்த ஒரு ஒரு துளி கூட உங்களுக்கு வந்து டவுட்டே வேண்டாம். ஏன்னா நம்மளோட சேனலோட நோக்கமே வேறு. இந்த ஒரு சேனல் வந்து நான் பின்னாடி சில வருடங்கள் கழித்து நான் இந்த சேனலோட வீடியோவை நான் திரும்பி பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்படணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமே. நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் வந்து நான் பெருமைப்படுறது கூட கூடியதாக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பர்டிகுலராக இருக்கேன். Okay, thank you so much இதை கேட்டதுக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம், சூப்பரான ஒரு கதை.
இது வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த murugan உங்களிடம் இருப்பதற்கான அறிகுறிகள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, போன வாரம் போட்டிருந்தேன். நம்ம சேனலில் வந்து வீடியோ பார்க்கும்போது சில அதிசயங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி எனக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் அக்கா உங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்த மாதிரி வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கனவு வந்துச்சு, இப்படி வந்துகிட்டே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு சகோதரி அவங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் வீடியோ பார்க்கும்போது அவங்க கணவர் அவங்களுக்கு கொண்டு வந்து ஒரு கேலண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ காட்டுற பாருங்க. அந்த கேலண்டரில் நம்ம பாலமுருகன் அழகாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது வந்ததுனால அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அப்போ என்னென்னா அவங்களுக்கு ஒரு சம்பவம் வந்து இதை எங்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணியிருக்கு. மெயினாக இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த கேலண்டர் வந்தது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு சம்பவம் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது இதை வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலாகுது. இது என்னென்னா சகோதரி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாகவே கால் பாதங்கால் வந்து அடிக்கடி வீங்கிட்டு இருந்திருக்கு. கால் எந்திரிக்கும் போது நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். அப்புறம் போக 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 அதில் வந்து ஃபுல்லாக நீர் கோர்த்த மாதிரி கால் வந்து வீக்கம் அதிகமாயிரும். இது வந்து சகோதரியும் அலட்சியமாக விட்டுட்டாங்க. ஒரு ஒன்றரை வருஷமாகவே இப்படி இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க கோயம்புத்தூர் ஆக்சுவலி. ஸோ அந்த பொண்ணு அவங்க பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கே தெரியும் எவ்வளோ வேலை இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப பிஸியாக இருந்திருக்காங்க. ஷாப்பிங் அங்கே போகிறது இங்கே வர ரொம்ப பிஸியாக இருந்திருக்காங்க. அப்புறம் மேரேஜ் ஒட்டி நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி சில நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. சொந்தக்காரங்களாம் வந்துட்டு அவங்க காலை பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன சந்தேகம்னா, இல்லை இது இது இப்படி இருக்கக்கூடாது, கால் வந்து இப்படி வீங்கிட்டே இருக்கக்கூடாது, நீ போய் பாரு, அதுவாக இருக்கலாம் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. கல்யாணம் வேறு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, நீ போய் முத காட்டிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகோதரிக்கு பயம் வந்துருச்சு, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆஸ்தான கடவுள் யார் அப்படின்னா நம்ம thiruchendur murugan. இவங்க போய் பூஜை அறையில் murugan முருகன்கிட்ட வேண்டியிருக்காங்க. முருகா, இது மாதிரி எல்லாரும் பயமுறுத்துகிறாங்க, எனக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்குமோன்னு எனக்கும் பயமாக இருக்குது, எதுனாலும் சரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி நீ தான் அதை வந்து சரி பண்ணி என்னை மீட்டு கொண்டு வரணும். எனக்கு பொண்ணு கல்யாணம் வந்து இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, அதனால் வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுருக்காங்க. இவங்க அடுத்த நாளே வந்து அவங்களோட கணவரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. சகோதரி தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட வந்திருக்காங்க. இவங்க ஹாஸ்பிட்டல் வந்து போகும்போதும் இவங்களுக்கு வந்து முருகரை நினச்சி வேண்டிட்டு தான் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு டெஸ்ட்டெல்லாம் எடுத்திருக்காங்க, ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்திருக்காங்க. ப்ளட் டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட்டை பார்த்தோன்னே டாக்டர் வந்து பயங்கர ஷாக் ஆகிட்டார். டாக்டர் ஏன் அவ்வளோ ஷாக் ஆனார் அப்படின்னா, சகோதரிக்கு ஹீமோக்ளோபின் வேல்யூ எவ்வளோ தெரியுங்களா இருக்குது? உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பத்துக்கு மேலே இருந்தால் தான், பத்து டு பதினஞ்சுக்குள்ளே இருக்கணும், இருந்தால் தான் வந்து கொஞ்சம் நார்மல். சகோதரிக்கு வந்து மூணு, வெறும் மூணு தான் இருந்திருக்கு. இதை இதை கேட்டு நானே ஷாக் ஆகிட்டேங்க. அவங்க வாய்ஸ் ஓவர் கேட்டுட்டு நானே ஷாக் ஆகிட்டேன். அப்போது டாக்டர்ஸ் வந்து ஷாக் ஆகிட்டு, என்னங்க ஹீமோக்ளோபின் மூணு இருக்குது, இம்மீடியட்டாக இவங்களை அட்மிட் பண்ணணும், ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ், எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம், இவங்களை இம்மீடியட்டாக அட்மிட் பண்ணி இவங்களுக்கு வந்து பிளட்டு வந்து இன்ஜெக்ட் பண்ணணும், இன்னும் நிறைய டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஹிஸ்ட்ரிலேயே இந்த ஹாஸ்பிட்டல்லையே இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் வேல்யூ மூணை வச்சுட்டு யாரும் அட்மிட் ஆனதே கிடையாது, இதை நாங்கள் ஒரு ஃபெயிலியர் கேஸுன்னு தான் சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து பார்த்ததே கிடையாது, என்னோடய சர்வீஸ்லேயே பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ஷாக் ஆகவும் இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. யார்? சகோதரியும் அவங்களோட ஹஸ்பண்டும் பயந்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அழவே ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ சகோதரியுக்கும் அழுக வந்துருச்சு. பய ரொம்ப கண்டிப்பாக பயமாக இருக்கும் இல்லைங்களா, பயந்துட்டு அழுதுருக்காங்க. அப்போ வந்து முருகனை வேண்டியிருக்காங்க, thiruchendur முருகனை வேண்டியிருக்காங்க. முருகா எனக்கு தெரியாது, இது வந்து நீ தான் சரி பண்ணணும், உன்னை நம்பி தான் நான் இருக்கேன், என்னென்னமோ சொல்கிறாங்க, ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படிங்கிறாங்க, அதனால் எனக்கு இதுக்கு மேலே வந்து நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அட்மிட் பண்ணிக்கிறாங்க, அட்மிஷன் போட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அப்போது அவங்கள ஒன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து என்னென்னவோ டெஸ்ட்டு எடுத்துகிட்டே இருக்காங்களாமா. ஸோ ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக வச்சு இவங்களை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து நைட்டு வந்து தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்திருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். அப்போது அவங்க பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இவங்களை பார்க்குறக்காக வந்திருக்காங்க. அங்கே தான் ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த பையன் ஆண்டி நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டுட்டு அவங்க கையிலேருந்து ஒரு பொருளை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா thiruchendur முருகனோட விபூதி, thiruchendur கோயிலிருந்து வந்த விபூதி இருக்குது, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சகோதரிக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு, இது முருகப்பெருமான் நம்மளை சரி பண்ணுறதுக்காக அனுப்பிச்சி வச்ச விபூதி, என்ன டைமில் வந்திருக்கு பாருங்கள். அதனால் அவங்களுக்கு வந்து உண்மையாக அவங்க வந்து இவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு கண்டிஷனில் இருந்தாலும் அவங்க ரொம்ப சகஜமாயிட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சகஜமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பல டெஸ்ட்டுகள் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ப்ளட்டு வந்து ஒவ்வொரு யூனிட்டாக இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் டேவே வந்து பாயிண்ட் ஃபைவ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படியே கட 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 கடன் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அஞ்சு யூனிட் ப்ளட்டு ஏற்றிருக்காங்க. அது வரைக்கும் இவங்க பாடி வந்து வேறு மோசமாக எந்த விதமாகவும் ரியாக்ட் பண்ணலை, எல்லாமே நல்லபடியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வரந்தான் டாக்டர் முகத்திலேயே வந்து சிரிப்பு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் டாக்டர் சிரிக்கவே இல்லை, அவ்வளோ கம் ஃபுல்லாக டென்ஷனாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் சொல்கிறாரா அவங்கக்கிட்ட, நீங்கள் ரொம்ப கூலாக இருந்தீங்க, நாங்கள் தான் ரொம்ப டென்ஷனாக இருந்தோம், இப்போ தான் வந்து நீங்கள் வந்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சகோதரிக்கு என்னென்னா, வந்தது திருச்செந்தூர் முருகனோட விபூதி, அது எப்படி சரியாகாமல் விட்டுரும், அதனால தான் அவங்க வந்து உடனே சகஜமாயிட்டு நார்மலாக இருந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அப்போ வந்து டாக்டர் கேட்டிருக்காங்க, இவ்வளோ நாள் இந்த ஹீமோக்ளோபின் வேல்யூ மூணை வச்சுட்டு நீங்கள் எப்படி ஆக்டிவாக இருந்தீங்க? ஏன்னா ஒன்பது பத்து இருக்கும்போதே நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து சப்ளிமெண்ட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆறு ஏழு இருக்கிறவங்க வந்து எந்த வேலையும் செய்ய முடியாமல் நிற்க முடியாமல் மயக்கம் போட்டுட்டு அந்த ஸ்டேஜில் இங்கே வருவாங்க. அப்போவே நாங்கள் வந்து அட்மிட் பண்ணி தான் ட்ரீட் பண்ணுவோம். ஹீமோக்ளோபின் மூணை வச்சுட்டு எப்படி இவ்வளோ நாள் நீங்கள் வந்து இப்படி நார்மலாக இருந்தீங்க அப்படின்னு கேட்கவும் தான் சகோதரிக்கு ஒன்று தோணிருக்கு. இந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேயும் வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக அவ்வளோ தூரம் வேலை செஞ்சுருக்காங்க. ஈவன் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதே அவங்க தான் கார் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. நிறைய இடத்துல டூ வீலரில் எல்லா பக்கமும் இவங்க தான் ட்ரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படி ஷாப்பிங்க்கும் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கும் போய் போய் ஏறி இறங்கி எப்படி இப்படி இருந்தாங்கங்கிறது அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து டாக்டர்ஸே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னாங்க. அவங்க murugan மேலே வச்சிருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் அவ்வளோ நாளும் அவங்க வந்து அவ்வளோ டேஞ்சரஸான இதுலேயும் அவங்க பாடி வந்து அவ்வளோ ஒத்துழைச்சி அவங்க வந்து அவ்வளோ ஒரு சாதாரணமாக நடமாடிட்டு ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்காங்க. ஒன்ஸ் கிரிட்டிக்கல் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா தான் அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க அழ ஆரம்பிச்சோன்னையே அவங்களுடைய ஆஸ்தான கடவுள் திருச்செந்தூர் முருகன் அவருக்கு விபூதியை கரெக்டான டைமில் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அதுலேருந்து கடகடன்னு அவங்க இம்ப்ரூவ் ஆகிட்டாங்க. இது வந்து ச நம்ம நினைப்போம் சாதாரணமாக டெய்லி நெத்தியில் இட்டுக்கிற விபூதி தானே அப்படின்னு. அந்த டைமில் அந்த வந்த விபூதி சாதாரண விபூதி கிடையாது, அவங்களுடைய உயிரை காப்பாற்றும் மருந்து அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் நடந்திருக்கு. நம்ம விபூதியை வச்சு எவ்வளவோ மிராக்கள் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவங்க இருந்த அந்த ஆபத்தான கட்டத்தை அறியாமலே அவங்க ஆபத்தில் இருந்திருக்காங்க. அதையும் அதையும் மீட்டு இதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி முருகர் வந்து காப்பாற்றிருக்காரு. அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஒன் வீக் கழிச்சு தான் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. அப்போ வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ஏழு. அப்போ சொல்கிறாங்க, இப்போ வந்து எனக்கு பன்னெண்டு இருக்குது, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பொண்ணுக்கு வந்து இன்னும் ஒன் இயராக ஆகுது மேரேஜ் ஆகி, இன்னும் குழந்தை இல்லை, அதனால் வந்து வேண்டிக்கோங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. நம்ம எல்லாரும் அந்த பொண்ணுக்காக வேண்டிக்கலாம். கண்டிப்பாக முருகப்பெருமான் கரெக்டான டைமில் அவங்களுக்கு போய் மகனாக வந்து பிறப் பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கலாம். இந்த இந்த ஒரு சம்பவம் வந்து உண்மையாக எனக்கு மனசை தொற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை கேட்கும்போது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட அனுபவம் என்ன, விபூதி சம்மந்தமாக உங்களுக்கு மிராக்கிள் நடந்திருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ நாம் இது மாதிரி இன்னும் நிறைய மிராக்கிள்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய நான் இன்னும் படிக்கவே வேண்டியது இருக்குது. ஏகப்பட்டது வெயிட் பண்ணுறதுக்கு, எதையும் மிஸ் பண்ண வேண்டாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.